அவா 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 அப்பா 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 அப்பா
கழுத்து நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா கழுத்து?
ஐயோ
சாவடிக்கிறா சாவடிக்கிறா தாடா புட்டா கடை இருக்கிறா. ஏய் மாட்டிக்கிச்சு அவள்தான்.
அண்ணா கழுத்து நல்லா இருக்குதாண்ணா?
ஏய்
டேய் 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 கண்ணா, டேய் பலராமா,
கழுத்து நல்லா இருக்குதாண்ணா?
சரி சீக்கிரமா போய் போதா
டேய் இருடா இருடா இருடா. டேய் நீ போயிட்டா எங்க கதி என்னடா?
இல்லை சிரிச்சுக்கினா ஒரு தூக்க மாட்டேங்கிறேன் நான் உன்னையா. சிரிக்கிறியா?
அம்மா நல்லா இருக்குமா?
இருடா இருடா
அழுவாத.
ஏய் நீ கை வச்சு செத்துருவோம் நான்.
இருடா இரு இரு, அம்மா இருக்கு.
அப்போ அம்மா நான் செத்து போறேம்மா.
இருமா இருமா, நான் ஆகுறேன்.
சரி அம்மா அவனை மட்டும் அடிக்க மாட்டேன்.
அண்ணா அண்ணா இருண்ணா இருண்ணா இருண்ணா.
என்னவா என்னவா வம்பு வச்சுக்க பாரு நீ.
ஐயோ அறக்குதுற அந்த கயிறு.
கொஞ்சமா உனக்கு அறிவு இருக்கா?
ஏன்னா இவ்வளவு கோபப்படுற?
போடா
ஏன்னா என்ன ஆச்சு அண்ணா?
தம்பி கூப்பிடுறான்,
அண்ணா உன் தம்பி தானே நானு.
தம்பி தானே அழைக்கிறான்.
சாவடிக்கலான்னு பாக்குறியாண்ணா?
இல்லண்ணா,
உங்க அம்மா அதுக்கிற போ. நான் அனாதை புள்ள, நான்
நம்ம அம்மாண்ணா.
கிடையாது.
ஆ நம்ம அம்மா.
என்ன விருந்தாளிக்கு போத்த நான் சொன்னவன் போடா போடா.
ஐயோ ஏன்னா இப்படி பேசுற அண்ணா?
டேய்
முதல் பிறந்தவன் யாரு? யாரு? யாரு?
அம்மா அம்மா அடிக்காதுண்ணா.
அவனை மட்டும் கற்பூரம் கொளுத்தி மடி மேல உட்கார வச்சு நான் செல்லும் பட்டு
அழக்கூடாது.
நான் எகிரி குச்சி
அம்மா அண்ணனுக்கு என்னம்மா ஆச்சு?
பைத்தியம் பைத்தியம் பிடிச்சி போச்சு.
வாங்க, இவன் யாரு?
ஆ ஆ ஆ
உன்னுடைய சகோதரன், உன் தம்பி கண்ண பாசமா பேசணும், அன்பா பேசணும்.
எங்க எங்க அம்மா எங்க அம்மா போறான்.
ஆ எங்க அம்மா எங்க அம்மா?
நம்ம ரெண்டு பேரையும் ஏமாத்திட்டு அப்பா கிட்ட முறை தெரியுமா உனக்கு?
அடி வாங்க போற நீ, அப்படியெல்லாம் தவறா பேசவே கூடாது.
அம்மா இருந்தாலும் எங்களுக்கு பசிக்குதும்மா.
கண்ணா
அம்மா அம்மா பசிக்குது பாச்சாமா
அம்மா அம்மா
இரு இரு.
பாச்சாமா அம்மா எங்க பாச்சாமா
ஐயோ
அம்மா பசிக்குது அம்மா.
அம்மா
அம்மா பசிக்குதும்மா. அம்மா அம்மா
பசிக்குதே அம்மா பசிக்குதே,
பசிக்குதே அம்மா பசிக்குதே பசிக்குதே என் அம்மனே
பிடிசாத மாட்டிலும் இல்லையா?
பசிக்குதே என்ன மணி பிடிசாதமாகிலும் இல்லையா?
பசிக்குதே என் அம்மனே பிடிசாதமாயினும் இல்லையா?
பசிக்குதே அம்மா பசிக்குதே.
அம்மா பாசி வேண்டுமா எனக்கு தோசி வேண்டுமா அம்மா?
பாத்தி வேண்டுமே அம்மம்மா சோத்தி வேண்டுமே.
கொடுக்கிறடா. பாத்தி வேண்டுமா எனக்கு தோத்தி வேண்டுமா?
பசிக்குதே
அம்பா
அம்மா
பசிக்குதே.
பசிக்குது.
அம்மா பசிக்குதுமா, அம்மா பசிக்குதுமா, அம்மா பசிக்குதுமா, அம்மா பசிக்குதுமா,
அம்மா அம்மா பா
அண்ணா அண்ணா,
அம்மா. ஆ
ஓ பா
உனக்கு பசிக்குதா?
ஆ
இத பரப்பா.
பா ஓ
டேய்
ஓ.
என்ன பண்றாரு அண்ணா?
அம்மா தான் மாடு தான் பால் கொடுக்கலன்னா பா ஹவு சொல்லி அப்படியே காம்பை பிடிச்சி இருப்பாங்க. அது மாதிரி பா ஹவு பா.
ஆய் எங்க வர போ. அம்மா பசிக்குதும்மா.
கண்ணா,
ஆ
அரண்மனையிலே நீங்க இருவரும் ஒற்றுமையோடு உணவு அருந்த வேண்டும்.
ஆ
உங்களுக்காக உணவு ஏற்பாடு செய்திருக்கேன்.
அப்படியா?
இருவரும் அமர்ந்து ஒற்றுமையோடு இருவரும் சண்டை
ஆ
ஆனா
போடாம ஆமா.
இந்த உணவு தானா?
நான் ஒருபோதும் நீ துண மாட்டேன். நான்
ஏங்க
ஐயோ இல்லைண்ணா, நீ தான் சாப்பிடணும்.
ஆனா எப்பா நீ போய் வாசிடுடா.
ஐயோ நீ தானே சாப்பிடணும்.
ஆனா
நான் பாத்துக்கிறேன், நீ புறப்படுமா. அண்ணன் நான் பாத்துக்கிறேன்.
எனக்கு வேணாம்.
அண்ணா வாண்ணா, நீ வரவில்லை நான் சாப்பிட மாட்டேன் வா.
டேய் என்னை தொடக்கூடாது. எனக்கு வேணாம்.
ஐயோ அண்ணா வாண்ணா.
எல்லாம் வரவங்களாம் உனக்கு தான் கோயில் காட்டுறாங்க, உனக்கு தான் எல்லாம் பண்றாங்க.
ஆ சரி, அனைத்து நான் உனக்கே செய்ய சொல்றேன் வாண்ணா. ஐயோ சாப்பிடலாம் வாண்ணா, முதல்ல நீ தான் சாப்பிடணும்.
சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு.
ஆ முதல்ல நீதான்.
என் எச்சப்பாலை குடிச்ச பையன் தானே நீ?
ஆமா ஆமா நீதான்.
உனக்கு முன்னாடி போட்டது யாரு? நீ பின்னாடி யாருமே போற முடியாது.
நான் பின்னாடி பிறந்தேன், உனக்கு பிறகு நான் பிறந்தேன். ஆ ஆ
அப்போ வந்து அண்ணன் நான் என்ன கொடுக்கணும்னா சத்தியம் மேல பூமாதேவி சத்தியமா.
ஆ அதுதான் நான் சாப்பிடுவேன். ம் ஆ பூமாதேவி மேல இருக்குதா?
ஏய் அந்த சின்ன பசங்க எப்படி வேணாலும் சொல்லலாம்டா.
சரி வா.
நீ அடியே உக்காந்து கெட்ட வரக்கூடாது.
ஆ நான் கெட்ட அமர மாட்டேன்.
கற்பூரெல்லாம் கொளுத்துறாங்க நேற்றுக்கு.
தெரியலையேண்ணா.
பணம் அதிகமாகி போச்சுன்னா கொளுத்துவாங்க.
அப்ப உன்னோட பணம் அதிகமா இருக்குதா?
நம்ம கொளுத்துறோம், நம்ம என்ன கொளுத்துறோம், நம்ம திருடி வீட்டுக்கு எடுத்துன்னு போவோம்.
சரி சாப்பிடுண்ணா, சாப்பிடு.
இது மூணு வாழைப்பழங்குது.
ஆ
இது எப்படி சாப்பிட்ட?
தெரியாது உனக்கு?
நான் தான்
நான் சொல்லி தரட்டுமா?
இல்லை, நான் தான் சொல்லணும்.
ஆ சரி.
நம்ம செல்லமா போனோம். தம்பி தானே நீ?
ஆ அண்ணா
தம்பியா தம்பியா கண்ணா ஓடி வாடா, மணிவண்ணா ஓடி வாடா.
அண்ணா
அண்ணா அண்ணா நான் எப்படி சாப்பிடணும்?
அண்ணா ஓடி வாடா மணிவண்ணா ஓடி வாடா.
கண்ணா ஓடி வாடா. பாத்தியா, இதுதான் ஆயப்பழம்.
ஆ சாப்பிடுண்ணா. ஐயோ வாழைப்பழம்.
நான் அண்ணனா நீ அண்ணனா?
நீ தான் அண்ணன்.
அப்ப நான் என்ன சொல்றேனோ இதுதான் ஆயப்பழம்.
ஆ சரிண்ணா. ஆ சரி,
என்னது சரியா? ஆயப்பழம்.
எனக்கு தெரியலண்ணா அது எப்படின்னு.
இது எடுத்து இப்படி நல்லா ஊற்றிட்டு நல்லா நம்ம வாயில
எடுத்து தோலை ஊத்திட்டு வாயில வைக்க. சாப்பிடுண்ணா. அண்ணா சாப்பிடு. சாப்பிடுண்ணா.
தோல் மட்டும்தான் என் கையில இருக்குது.
ஐயோ, அதுக்குள்ள ஒரு பழம் சாப்பிட்ட.
இன்னொரு பையன்
ஆ சாப்பிடுண்ணா. நீ சாப்பிட்ட மிச்சம் நான் சாப்பிடுவேன்.
நான் எங்க சாப்பிட மாட்டேன்னு நினைக்கிறேன். நான் சின்ன சின்ன கால் வைத்து கண்ணா ஓடி வாடா,
சின்ன சின்ன கால் வைத்து கண்ணா ஓடி வாடா.
கண்ணா ஓடி வாடா.
சாப்பிடுண்ணா. அண்ணா சாப்பிடுண்ணா.
வயிறு ரொம்பி போச்சுடா,
ஐயோ அண்ணா நீ சாப்பிடுண்ணா. இந்தாண்ணா.
எனக்கு வயிறு ரொம்பி போச்சுடா கண்ணா.
ஏண்ணா
ஏன் சாப்பிடு, சாப்பிட்டு மீதி வச்சுக்கிறேன் பாரு.
அப்ப நான் சாப்பிட்டுமா?
சாப்பிட்றேன்
அண்ணா நான் சாப்பிட போறேன். சரிதான், நம்ம வாங்கிக்க வா, வாங்கி கொள்வா. வாண்ணா.
சத்தியமா என் வாயில வைப்பா.
ஆ சத்தியமா வாயில வைப்பேன். பழம்.
வாய பயத்தை உச்சி எடுத்து வாயில வச்சா கண்ணை.
ஆ
எம்மா, எம்மா, ஏய், வாடி தேவையா
என்னடா என்னப்பா?
அம்மா அண்ணனே மொத்த பழத்தை சாப்பிட்டாம்மா பாருமா.
உனக்கு கொடுக்கவே இல்லையா?
இல்லம்மா தோலை கூட சாப்பிட்றேன் பாருமா அண்ணன்.
ஏண்டா பலராமா, அவன் யாரு தம்பி தானே, அவனுக்கு உணவு கொடுக்க வேண்டியதானே?
அடிமா அண்ணன் அடிமா, அடிமா அண்ணன் அடிமா, அடிமா அண்ணன் அடி, அடி அண்ணன் அடிமா.
ஏண்டா ஏன் சாப்பிடுற? எதுக்காக அவ்வளவு கொழுப்பு
எனக்கு அண்ணன் பழமே இல்லம்மா.
வரக்கூடாது, வராதுடா கண்ணா.
அண்ணனே சாப்பிட்டாம்மா மொத்தத்தை.
அவன் தம்பி தானே, அவனுக்கு கொடுத்தால் என்ன? டேய்
ஒரு பஸ் கவுந்துருண்டா.
டேய்,
ஏய், இந்த வயசுலயே என் வாயில தோலை வைக்கிறியே,
குழந்தை அவனுக்கு கொடு,
இன்னும் வந்தா அவன் என்ன தேத்தான் என் வாயில வைப்பான்.
அம்மா பாரும்மா.
கொஞ்சம் கூட கொடுக்கவே இல்லை உனக்கு.
இல்லம்மா அண்ணனே சாப்பிட்டாம்மா.
எப்படியா பஞ்சாயத்து பண்ண வந்துக்கிறான் பாரு.
அனைத்து ஏண்டா சாப்பிடலாமா? தம்பி பசிக்குது என்று உரைக்கின்றான்.
தோலை துணுவான்,
அடிமா அண்ணனா.
எழுந்து வா, வாடா வாடா, வரியா இல்லையா?
சாவடிச்சிரு, சாவாடியே சாவாடி. ஏய், பாய்ச்சி தேத்து மூணு போ, சாப்பாடு வேணாம், எடுத்து போடு, எடுத்து போடு, எடுத்து போ. உள்ள வந்து ஒண்ணு வைக்காதீங்க, தூளுடுங்க.
அண்ணா வாணா, என்ன போற வாணா.
ஏன்பா இன்னும் மயக்கமா?
நீ தானே அதிகமா சாப்பிட்ட, நீ தானே அதிகமா சாப்பிட்ட. ஏப்ப வருது
பசி ஆப்பண்டாது, பசி ஆப்ப.
அண்ணா? இருவரும் சாப்பிட்டுட்டோம், இருந்தாலும் விளையாடலாமா? விளையாடலாமா? நாம் இருவரும் விளையாடலாம்.
அப்பா அம்மா விளையாட்டு விளாட்லாமா?
அது நான் அப்பா அம்மா விளையாட்டு இல்லை. யார் அப்பா யார் அம்மா?
நைட்டில் அப்பா அம்மா விளையாடுவாங்களே, பார்க்கல?
நான் பார்க்கல.
சின்ன பையன் நீ தூங்கிடுற, நான் பானை சந்தில் தூங்குற மாதிரி கம்முன்னு உக்காந்துருப்பேன்.
லைட் ஆஃப் ஆன வெளி ரெண்டு.
அடிக்கிற மாதிரி சத்தம் கேட்கும்.
ஆமா, இல்ல யார் அப்பா யார் அம்மா?
நீ தான் அம்மா,
நான் அம்மா, நீ அப்பா.
நான் அப்பா.
நான் வாழ். யார் சிரிக்கிறாங்க அவங்க?
ஐயோ வாணா, வாணா, கோபப்படாத வா. நீ அப்பா.
நான் வாழைக்கு போட்டு வருவான். நான் வாழைக்கு போட்டு வந்த உடனே நீ சோறு ஆக்கி வைக்கணும்.
நான் சோறாக்கி வைக்கணும்,
நான் வந்து சாப்பிட்டு தூங்கிடுவேன்.
தூங்கிடுவேன்.
11 மணிக்கா வந்து என்னை எழுப்பணும்.
நான் வந்து எழுப்புவேன்.
அத்தான், அன்புள்ள அத்தான்,
நானு
ஏந்திருங்க.
நான் தூக்கத்தில் போய் தேடா முடன்னு கேட்பான். என்னை எழுப்பி எழுப்பி பார்ப்பேன். நீ ஏந்துக்க மாட்டான். நீ எதிர் விட்டு கோபால இட்டுன்னு ஓடிடணும்.
இது அப்பா அம்மா விளையாட்டா?
அதான் அப்பா அம்மா விளாட்டு. அதே மாதிரி மழை நாள் போய் வரையும் நம்ம சோறு ஆகணும், துணணும், வேலைக்கு போகணும்.
அதே மாதிரி தூங்கினா மறுபடியும் எழுந்து ஓடிடலாம்.
ரெண்டாவது கோபால் கூட போகணும்.
இது ஒரு விளையாட்டா? இது வேற விளையாட்டு விளையாடலண்ணா. பூப்பந்து விளையாட்டு, பூப்பந்து விளையாட்டு.
ஓ வந்தா
வா வா, ஓடி வா, ஓடி வா.
கண்ணா ஓடி வாடா மணி வண்ணா ஓடி.
கண்ணா ஓடி வாடா மணிவண்ணா ஓடி வாடா.
என்ன ஆச்சியா?
இவன் தூக்கி போட்டு சாவடிக்கலான்னு பாக்குறான்டா.
ஐயோ, ஏன்னா இப்படி பேசுற? உன் மீதுதான் அதிகமாக நான் அன்பு வைத்திருக்கிறேன். எங்க அண்ணன் இல்லையா?
இப்போ எதனா ஒரு பொருளை வச்சு விளையாடலாம்.
என்ன பொருள்?
அதை பத்தியா பெரிய சக்கரை ஒண்ணு வருது.
பெரிய சக்கரம்.
ஐயோயோ, சக்கரை நம்மளை கொல்ல வருதுடா.
என்னன்னா ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
நாராயணகரி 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 கோவிந்தா கோவிந்தா. தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி.
ஐ, அது பார்த்தாயா? அது யார் தெரியுமா? சக்கரமாக அழைத்து என்னை கொல்ல வேண்டும் என்று வந்தான். அவன் தான் சகடாசுரன் என்று சொல்லக்கூடிய ஓர் அரக்கன்.
எப்படி உன்னை கொல்லத்துக்கு வந்தாவன்?
சக்கரமாக உருமாறி
மொத்தமாக நானும்
அந்த சக்கரம் மீது ஏறி அவனை நான் கொன்று விட்டேன்.
விளையாடி முடித்து விட்டோம்.
அடுத்தவனா ஓடிவா.
அம்மா ஆ.
சவந்தாலும் கண்டு என நடக்க, சவந்தாலும் கண்டு என நடக்க.
பூதகி வாத்தியார், பூதகி வாத்தியார். நான் மணிமால பூதகி. என்னுடைய கணவனோ மாபலியை ஒரு நேரத்திலே அந்த மாயவன் கொன்று குவித்து விட்டான். ஆகையினால் அன்று நாள் கொண்டு இன்று நாள் வரையிலும் அந்த கண்ணனை கொல்ல வேண்டும் என்று கங்கணம் கட்டி வைத்தேன். ஆனால் அந்த கண்ணனோ ஆயர் பாடியிலே நந்தகோபன் யசோதை இல்லத்திலே வளர்ந்து வருகின்றார். அங்கே செல்ல வேண்டும். என்னுடைய தளத்திலே இருக்கக்கூடிய விஷப்பாலை கொடுத்து அவனை கொல்ல வேண்டும். பூதகி வாத்தியார், பூதகி வாத்தியார். அந்த வேதனை கண்டு நடுங்கிறேன், அந்த வேதனை கண்டு நடுங்கிறேன். பூதகி வாத்தியார், பூதகி வாத்தியார். இந்த உருவத்தோடு சென்றால் என்னை பார்த்து பயந்து ஓடிவிடுவார்கள். இப்போது எவர்ந்த வடிவம் அழகிய பெண்ணாக சென்று அவனை கொண்டு குவிக்கின்றேன். விஷப்பாலை கொடுத்து.
பூங்குயிலே பூங்குயிலே என் திருநலன காட்டி, திருநலன காட்டி.
அது போச்சுல்ல, அது
நானும் வாடாத ரோசா கண்ணி, நாளான கன்னி புள்ளி.
மறுபடியும் பால் கொடுக்கும். நானும் வாடாத ரோசாக்கண்
அசரதே வசரடி நாள
அந்தரத வந்தரடி அட போகும் வீதி அடி.
அசரதே வசரடி நாள வீதியடி இந்த பட்டத்து என்னையோடி,
நானும் பந்தயமா போட போறேன்.
இந்த
பட்டத்து யானையோட நானும் பந்தயமா போட போறேன்.
பூங்குயிலி பூங்குயிலி எத்தனை நாளா நான் காத்திருக்கேன்.
விரல் நீட்டி பச்சை குத்தி ஏ விமனோடைய பேரை
விரல் நீட்டி வச்ச குத்தி இவனோட பெயர் எழுதி.
விரல் நீட்டி பச்சை குத்தி ஏ விமனோடைய பேரை ஏ விமன் சரி யாருண்டா நானும் பாரம்மா. விமன் சரி யாருண்டா நானும்.
பூங்குயிலி பூங்குயிலி எத்தனை நாளா நான் காத்திருக்கேன்.
ஆஹா, வணக்கம். நான் யார் என்று தெரியுமா? அழகு அகோர பூதமா இருந்தான். இப்போது அழகு பூதமாக மாறிவிட்டேன். இப்போது ஆயர்படை சென்று யசோதம்மாவிற்கு பிறந்த கண்ணனை என்னுடைய விஷப்பால் கொடுத்து சாவடிக்க வேண்டும்.
பெரியாண்டு பூஜை கொடுக்குற பண்ணிமா நானு.
சரி சரி,
அவ பண்ணி சொல்றேன், என்ன பண்ணி சொல்றான், அவ பண்ணி சொல்றான். நான் சாவடிச்சிருவேன். பாவி தகர போறியோ.
பாக்கி குழந்தை இறந்து விட்டது.
எனக்கு அரை முடியா தந்து வச்சுக்கிறேன்.
ஆமா ஆமா, ஆரம்பி அவங்களுடைய குறைய போக்கணும் நீ. அம்மா, உடைய மகனை பார்க்கணும்னு வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரே பாரமா இருக்கிறதாம். ஏன்னா குழந்தை இறந்து விட்டார். அவருடைய தனத்திலே பால் கட்டி கொண்டிருக்கிறது.
அம்மா குழந்தை செத்து போனவளா ஜிகு ஜிகுன்னு புடவை கட்டின்னு வரேன்.
அவங்களுடைய குறையெல்லாம் தீர்க்கிறப்பா. அது உன்னால் மட்டும்தான் முடியும்.
சரி போம்மா. பெற்றவளுக்கு தான் தெரியுமா பிள்ளையோட அருமை, மற்றவளுக்கு என்ன தெரிய போகுது?
ஆமா, ஒரு பெண்ணுடைய உள்ள ஒரு பெண்ணுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க.
அம்மா தோ நம்ம ஊத்தலாமா?
ம்.
நம்ம ஊத்தலாம்.
ஏய், நம்முடைய அரண்மனையில சொல்லு.
சாலமோன் பாப்பாயா வச்சாத்தா தெளிவா பேசுவாரு.
விளையாட்டு பிள்ளடாடி.
நம்ம ஊத்தலாமா?
ஐயோ ஐயோ,
நான் தாண்டி நினச்சிக்கிறேன்னா வயிற்றுக்காரனா நான் செத்துருவேன் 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 செத்துருவேன். நம்ம ஊத்தலாமா? உனக்கு எப்படி தெரியும்? உனக்கு எப்படி தெரியுன்ற நான்
ஐயோ, ஊர் பூரா எதனா காமிச்சு கிடக்குற நீ.
இது படம் போட்டு நான் வாங்க பாருங்க பாருங்க.
அவருடைய குறைய பார்க்க வேண்டும். இத பாருமா, இவருடைய மகன் வந்துட்டா.
வாங்க வாமா.
அவனிடத்து என்னடோ
பையன் செத்துட்டாங்க. நம்ம ஊத்தல
வீட்டுல
ஊத்துல
சரி, எப்படியா ஒண்ணு சொல்லு.
பசுமாடு ஒன்று கண்ணு போட்டுதா, பால் கறந்துருந்தா கண்ணு குட்டி செத்து போச்சா, மாது மா மா மான்னு அழுதுச்சா.
ஆமா ஆமா, ம், ஆமா, பா
நீ என்ன பண்ண, பால் கறக்கிறதுக்கு கண்ணு குத்து மாதிரி வெக்காலாம் உள்ளே வச்சு பக்கத்தில் வச்சு சும்மா அப்படி பண்ணி அப்புறம் பால் கறந்தல அது மாதிரி பண்ணுமா, நான் அது மாதிரி பால் கறக்கலாம்.
ஒரு உருவத்தை செய்து தேடி கண்டுபிடிச்சா கூட இப்படி ஒரு பிள்ளைய பார்க்க முடியாது.
சரி நீ போ, நீ போ,
வரமாடா.
நீ குடிச்சிட்டு வர போ.
என்னுடைய மகன் வந்துட்டான், உன்னுடைய குறையெல்லாம் போய்க்கிடுவான்.
அப்படியா?
போதுமா?
அப்படியா? வரமா வாடா வலிக்குதுடா அம்மா.
உன் பெத்த புள்ள உயிரோடு இருந்தா எப்படி அழகா பாடி, நான் பெற்ற மகனே அது மாதிரிதான் என்னை கொஞ்சம் இருப்பான்.
ஆமா. அப்படியா? அப்படியா? அப்படியா கிட்டும். பூஜைக்கு வந்த மலரே வா, பூஜைக்கு வந்த நிலவே வா,
அம்மா அழாதீங்கம்மா.
ஐயோ, பூஜைக்கு வந்த
பெண்ணென்று எண்ணி வீசாமல் போன பொன் வண்ணமே வா.
ஐயோ பாவம், நானே பால் குடிச்சா எப்படி? தம்பி இருக்கிறானே கண்ணா, கண்ணா,
அண்ணா என்னண்ணா என்னண்ணா?
ஒன்னும் தெரியாத பையன், பாலுக்கு செத்த புள்ள நீ.
ஆமாண்ணா.
உன்னை பார்க்க
ஆ
ஒரு அம்மா வந்திருக்கிறாங்க.
ஐயோ பாவம்.
பெத்த குழந்தை யாராவது செத்து போச்சா,
ஐயோ
பாசி கட்டிங்குது.
பால் கட்டி கொண்டிருக்கின்றது. ஆ ஆ ஐயோ அண்ணா நீ தானே முதல்ல குடிக்கணும்.
அண்ணா நீ குடிச்சிட்டு வந்துரு. இல்ல பண்ணி குடி.
நீ தானே அண்ணா, நீ தானே முதல்ல குடிக்கணும்.
இல்லை நீ எனக்கு விட்டு தரத்தை பார்த்தா என்னவோ வில்லங்கிற மாதிரி.
இல்லைண்ணா,
இல்லை கண்ணா நீயே குடுறா,
ஆஹா நீ தான் முதல்ல குடிக்கணுமே.
சின்ன பையன் நீ தான் எல்லா
இல்ல அண்ணன் தான் முதல்ல குடிக்கணும்.
இதுல என்னவோ எனக்கு வம்பு வைக்க போற மாதிரி
அண்ணா நீ குடிண்ணா, நான் புறப்படட்டுமா?
ஒன்றும் கிடையாதுல்ல.
இல்ல இல்ல நான் புறப்படுறேன்.
சரி நான் குடிச்சிட்டு வரேன் போ. அண்ணா
ஆ
கோடைக்கா.
மனம் கொல்ல வந்த
பெண்ணென்று எண்ணி தாபம் போன கண்ணன்.
ஆ தூக்கலாம் எப்படி போயிருக்கான்?
அருகில் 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 வந்தடி உறவு வந்தடி இந்த காலம் ஒருவர் வாழ்ந்திடும் பிறகு வந்தது.
அதான் கொஞ்சமா வளர்த்து. ஏய், இந்த பேச்சா வந்து.
யாருடா?
ஏய், நான் தான் உங்க வாய் வச்சேன்.
நான் தானே பால் கொடுக்குறேன் உனக்கு.
உள்ள போய் வராங்கட்டு பெருசா உப்புது. அது எப்படி?
சரி, யாரும் கிடையாதுடா, நான் தான்.
நீதானா? சரி போ போ. இந்த பக்கம் வலிக்குதா?
அண்ணா பால் குடிச்சிட்டேனா? ஐயோ அண்ணா, நான் பால் அதிகமா குடிச்சிட்டியா? ஐயோ மாறு வரைக்கும் குடிச்சிக்கிறேன் அண்ணா. என்ன கொஞ்சம் குடி, நான் பால் வேணா.
ஏய் வாணா, பேருந்து போட்டுக்கிறேன் நான். கண்ணா, நான் ஃபுல்லா குடிச்சிட்டேன்.
அண்ணா ஐயோ என்ன கொஞ்சம் குடினா.
வானாப்பா, என்னென்ன பக்கம் உனக்கு வச்சுக்கிறேன் போ.
எனக்கு வேணாம், நீ தான் குடிக்கணும்.
ஐயோ நீ போ சாமி, நீ எனக்கு கொடுக்குறேன்னு சொல்ல சொல்லி நான் நம்ப கூடாது. நீ போப்பா, நீ போ. என்னென்ன பக்கம் உனக்கு வச்சுக்கிறேன்
உனக்கு தேவையில்ல.
எனக்கு இதுக்கப்புறம் நான் குடிக்கிற மாதிரி இல்லை, போப்பா.
பவளம் பவளம் பவளம்
இவன் தான் கண்ணன். நீ போ. எப்படியா பையன் இவனோட சத்தம் அவன் ரொம்ப பெருசா போட்டு பாரு, பெருசா போட்டு.
அருகில் வந்தடி உறவில் வந்தடி.
அம்மால எல்லாம் ஐயோ கடவுளே. அம்மா, யமலோகத்துக்கு போற வழியே அதான் போல.
அண்ணா,
செத்துட்டாளா? யார் இவா?
யார் தெரியுமா? இவள் தான் பூதகி என்று சொல்லக்கூடிய அரக்கி.
நான் நம்மளை கொல்லத்துக்கு வந்தா
சனத்திலே விஷப்பால் கொடுத்து என்னை கொல்ல வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்றார்.
இவ்வளோ தெளிவா பேசுறவன் ஒருவேளை நான் செத்துட்டு இருந்தா கண்ணா பணத்தை 40,000 வாங்கி நீங்களே பம்பட்டி எடுத்து போங்க.
ஏன்னா
வாங்கிக்கிற போறீங்களா பெருநகர் தாண்டி மூணு பெருல பெருல எங்க
மூடுவாய். ஏன் அண்ணா, இவள் எதற்காக தெரியுமா என்னை கொல்ல வந்திருக்கின்றார்?
எதற்காக?
நானும் இந்த ஆவணி மாதம் அஷ்டமி திதி ரோகிணி நட்சத்திரத்தில் கண்ணனாக அவதரித்திருக்கின்றேன்.
சைலண்ட். யான்?
வன்னிய குலத்திலே பிறந்து யாதவ குலத்திலே கண்ணனாக பிறந்திருக்கின்றேன்.